नीलातुङ्गस्तनगिरितटी सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ती स्वोच्छिष्टायां स्रजिनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः. உபன்யாசங்களிலே அதுவும் உபன்யாசத் தொடர்களிலே அப்படி ஆரம்பத்திலிருந்து கடைசிக்கு வரும்போது நாழிகை குறைந்து கொண்டே வரும். ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்ல பார்க்கிறேன். இருந்தாலும் முடிவுரைன்னு வரும்போது அவளுக்குன்னு கொஞ்சம் கிரேஸ் டைம் உண்டு. அதனால் அதையும் கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டு விஷயங்களை தெரிவிக்கலாம் என்று பார்க்கிறேன். சாஸ்திர கிரந்தங்களிலே பூர்வபக்ஷம் சித்தாந்தம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாள். பூர்வபக்ஷம் அப்படின்னா எதிர்கட்சி அவர்களை நன்னா வாதாட விட வேண்டியது. சில சமயங்களில் ஸ்ரீபாஷ்யத்தில் எம்பெருமானார் ஒன்று பண்ணுவார். எதிர்கட்சிகள் நிறைய இருக்கும், அவளையே மோத விட்டுடுவார். இவாதான் இவாதான், என்னுடையது தான் சரி என்னுடையது தான் சரின்னு சொல்லி அவளை மோத விட்டுட்டு கடைசியில் எம்பெருமானார் வந்து சித்தாந்தத்தை ரெண்டு பக்கத்தில் முடிச்சுடுவார். அந்த பூர்வபக்ஷம்லாம் பெருசாக போயிருக்கும், 30 பக்கம் இருக்கும் சில இடங்களில். கடைசியில் சித்தாந்தத்தை வந்து ரொம்ப சுருக்கமாக முடிச்சுடுவார். அந்த மாதிரி முன்னாடி அவரவர்கள் எங்கள் எம்பெருமான் தான் திருப்பாவையிலே சொல்லப்படுகிறான், எங்கள் எம்பெருமான் தான் சொல்லப்படுகிறான் என்று அவர்களை பேசவிட்டு கடைசியாக அடியேன் வந்திருக்கிறேன். இல்லை, யாரும் சொல்லப்படலை, முழுக்க முழுக்க சொல்லப்பட்டது திருவரங்கநாதர் தான். அவரவர்கள் ஏதோ ஒரு பாசுரத்தை எடுத்துக்கொண்டு இந்த பாசுரத்தில் இந்த துணுக்கு இவருக்கு அப்படின்னு சொன்னாலே தவிர, சில பேர் திருப்பாவை முழுவதும் எங்களுடைய எம்பெருமானுக்குன்னு சொன்னார்கள். ஆனால் உண்மையில் ஆச்சாரியர்கள் யாருக்காக இது சமர்ப்பிக்கப்பட்டது என்று கேட்டால் தெரிவிக்கிறார்கள். அன்னவயர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள். பாண்டாள் யாருக்கு பாடி கொடுத்தாள்னா உய்யக்கொண்டார், அவர்தான் அருளி செய்ததாக தெரிய வருகிறது. அரங்கற்கு பாடி கொடுத்தாள். ஆச்சாரியர்களுடைய சித்தாந்தம் அதுவே. அரங்கனுக்காகத்தான் எல்லா பாசுரங்களும். எங்கள் ஆச்சாரியர்களை கேட்டால் எல்லாம் அப்படி தான் சொல்லுவா. திருவாய்மொழி 1000 பாசுரங்கள் யாருக்குன்னு கேட்டால் இருக்கிறது 10 பாசுரங்கள் நமக்கு தோணும். பராசர பட்டர் தெரிவிக்கிறார் திருவாய்மொழி முழுக்க இவருக்குத்தான். அதே மாதிரி இந்த திருப்பாவை 30ம் யாருக்குன்னு கேட்டால் அரங்கநாதருக்குத்தான் என்று சொல்லப்படுகிறது. வெறுமை சொன்னால் போதுமா, அதுக்கு காரணம் இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டால் பல காரணங்களை காட்டுகிறார்கள் பெரியோர்கள். அதிலே ஆரம்பம் கோதையினுடைய கதை, அதை நாம் பார்த்தோமேயானால் அதில் பெரியாழ்வார் சிறுவயதிலிருந்தே ஆண்டாளை கதைகள் சொல்லி சொல்லி வளர்க்கிறார். அந்த மாதிரி வளர்க்கும் போது ஆண்டாளுக்கு எம்பெருமானுடைய குணகணங்கள் எல்லாவற்றிலும் ஈடுபாடு இருந்தாலும் அர்ச்சாவதார தெம்பெருமான்னு சொன்னால் ஒரு தனி ஈடுபாடு. அந்த அர்ச்சாவதார தெம்பெருமான்களுடைய சரித்திரங்கள் எல்லாம் சொல்லும் போதும் கூட மற்ற சரித்திரங்கள்லாம் சொன்னால் இந்த சரித்திரம் முடியும் தருவாயில் சரி அப்படின்றவ ஆண்டாள். ஆனால் பெரிய பெருமாள் திருவரங்கநாதருடைய சரித்திரம் சொல்ல தொடங்கினால் ம் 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 சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்டுட்டே இருப்பாளாம். அந்த மாதிரி சிறு வயதிலிருந்தே அரங்கனுடைய கதையிலே அவ்வளவு ஈடுபாடு ஆண்டாளுக்கு. கடைசியில் ஒரு நாள் வருகிறது, கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம் பிறக்கிறது. அப்போ கேட்குறார், கல்யாணம் பார்க்குற சமயம் வந்துடுதே, உனக்கு ஏதாவது கண்டிஷன் உண்டா அப்படின்னு கேட்குறார். இந்த காலத்தில் எல்லாரும் தானே பார்க்குறோம், இவாளுக்கு என்ன கண்டிஷன் உண்டுன்னு தெரிஞ்சுட்டாகணும். பெரியாழ்வாரும் கேட்குறார், அவள் பெரிய கண்டிஷனை போட்டா. மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய், மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன், மனுஷால மட்டும் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ட்டா. நான் எங்கே தான் போவேன் இப்போ அப்படின்னு பெரியாழ்வார் திக்குமுக்காடி கொண்டிருக்கும் போது எம்பெருமானை அன்றி மற்றொருவரை நான் மனம் புணர மாட்டேன் என்று சொல்ல, சரி எந்த எம்பெருமான் அப்படின்னு கேட்கிறார். அந்த சமயத்திலே ஆண்டாள், நீ எல்லா சரித்திரங்களையும் திருப்பி சொல்லு, நான் யோசிச்சு பார்க்கறேன்னு கேட்டு எல்லா சரித்திரங்களையும் அப்படியே கேட்டுக்கொண்டு வருகிறாள். திருவரங்கத்தை பற்றின சரித்திரத்தை கேட்கும்போது இவரைத்தான் நான் கல்யாணம் செய்து கொள்வேன் அப்படின்னு தீர்மானமாக அறிவிக்கிறாள். அந்த சமயத்தில் பெரியாழ்வார் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். அப்போது ஆண்டாள் இந்த திருப்பாவை, நாச்சியார் திருமொழி இவற்றை அருளி செய்ததாக சரித்திரம் வருகிறது. திவ்யசூரி சரித்திரத்திலே பார்த்தால் அதில் ரொம்ப ஸ்பஷ்டமாகவே திருவரங்கநாதரை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மார்கழி நோன்பு நோத்தாள் ஆண்டாள் திருப்பாவையை பாடினாள் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த திருப்பாவை அவதரிப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் திருவரங்கநாதரிடத்திலே இருக்கக்கூடிய காதல் தான். சரி, அப்போ அரங்கன் அரங்கன்னே பாடியிருக்கலாமோன்னு அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் கண்ணனுடைய சரித்திரமாக பாடுகிறாள் ஆண்டாள் அப்படின்னு கேட்டால், இங்கே கண்ணன் கண்ணன் அப்படின்னு சொன்னதெல்லாம் அரங்கநாதனைத்தான். இந்த ஆண்டாள் இருக்கிறாளே பெரியாழ்வார் வயிற்றிலே பிறந்தவள். அந்த பெரியாழ்வார் என்ன பண்ணினாரோ அதைத்தான் பண்ணுகிறாள் இவளும். பெரியாழ்வார் என்ன பண்ணார்? வண்டு களித்திரைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன் பண்டவன் செய்த கிரீடையெல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல். பெரியாழ்வார் என்ன பண்ணார்னு கேட்டால் கண்ணனிடத்தில் ரொம்ப ஈடுபாடு கொண்டிருந்தார். கண்ணனுடைய சரித்திரங்களை எல்லாம் ரொம்ப அழகாக தெரிவித்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பெரியாழ்வார் என்ன தெரிவிக்கிறார்? இது கண்ணனுடைய சேஷ்டிதங்கள் நினைக்காதீங்கோ, இது யாருடைய சேஷ்டிதங்கள் என்றால் வண்டு கழித்திரைக்கும் பொழில்சூழ் வருபுனல் காவிரி தென் அரங்கன் பண்டவன் செய்த கிரீடை. இதோ திருவரங்கநாதன் முன்னாடி செய்த கிரீடைன்னு சொல்றார். அப்போ கண்ணனுடைய சேஷ்டிதங்களை எல்லாம் அவர் யாருடைய கிரீடைகளாக பாவித்தார் என்றால் அரங்கனுடைய கிரீடையாகவே பாவித்தார் பெரியாழ்வார். அதே ரீதியில் ஆண்டாளும் வருகிறாள். ஆண்டாளும் வந்து கண்ணனுடைய சேஷ்டிதங்களை கண்ணனுடைய சேஷ்டிதமாகவே பார்க்கல. அந்த கண்ணன் அதாவது திருவரங்கநாதன் முன்னாடி செய்த கிரீடைகள் என்றுதான் பாவிக்கிறாள். ஆகையால் இங்க கண்ணனுக்குன்னு சொல்லப்பட்டது எல்லாமே திருவரங்கநாதரை சேர்ந்ததுதான். அதில் பள்ளி கொள்ளுமிட தடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலேன்னு ஆண்டாள் பாசுரம். இந்த பள்ளி கொள்ளுமிடம்னா என்னது? ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள், திருவரங்கம் அதுதான் பள்ளி கொள்ளும் இடமாம். எந்த திவ்யதேச தெம்பெருமானாக இருந்தாலும் அவர்கள் கடைசியிலே சென்று கண் வளருவது திருவரங்கத்திலேதான். ஆகையால் பள்ளி கொள்ளும் இடம் என்னன்னு கேட்டால் திருவரங்கம் தான். இந்த இடத்துல போய் கண்ணனை எழுப்புகிறாள் திருப்பாவையில். அதுதானே திருப்பாவையில் என்னன்னு சொன்னால் எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கிறான், அவனை சென்று உணர்த்துகிறாள். இப்போ பள்ளி கொள்ளும் இடத்துல தானே உணர்த்த வேண்டும். பள்ளி கொள்ளும் இடம் என்ன? திருவரங்கம். அப்போ யாரை உணர்த்துறான்னு கேட்டால் ரங்கநாதரைத்தான், பெரிய பெருமாளைத்தான் உணர்த்துகிறாள். ஆக எல்லா திவ்யதேச தெம்பெருமான்களும் எங்களுக்குண்டு எங்களுக்குண்டு நினச்சிட்டே இருக்கலாம். கோதான்னு பெயர் இவளுக்கு, ஆண்டாளுக்கு. கோதா என்பதற்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு அர்த்தம் என்னன்னா ஸ்ரீசூக்திகளை கொடுக்கக்கூடியவள்னு அர்த்தம். கோ என்கிற வார்த்தைக்கு ஸ்ரீசூக்திகள், அவற்றை கொடுக்கக்கூடியவள். அதனால் அந்தந்த திவ்யதேச தெம்பெருமான் இவளிடத்திலே வந்தால் இவள் என்ன பண்ணுவாள்னா கோதா இல்லையா, ஒவ்வொரு ஸ்ரீசூக்தியை கொடுப்பா. ஆனால் கடைசியில் தன்னை கொடுத்தது யாருக்குன்னு கேட்டால் திருவரங்கநாதருக்குத்தான். கோவை கொடுத்தாள் மற்றவர்களுக்கு, கோதாவாகிற தன்னை கொடுத்தாள் இவருக்கு. ஆகையால் இவர் விஷயமாகத்தான் திருப்பாவை முழுவதும் அமைந்ததுன்றதுல ஐயமே கிடையாது. கடைசியில் மனம் புணர்ந்தவர் இவர்தான். இதை சொல்லும்போது ஒரு சரித்திரம் ஞாபகம் வருகிறது. இதே ஆண்டாள் தான் சொல்லுகிறாள், கண்ணாலம் கோடித்து கன்னிதன்னை கைப்பிடிப்பான் திண்ணார்ந்திருந்த சிசுபாலன் தேசழிந்து அண்ணாந்திருக்கவே ஆங்கவளை கைப்பிடித்தா பெண்ணாளன் பேணுமூர் பெருமரங்கமே. இங்கேயும் பாருங்கோ, கண்ணனுடைய சரித்திரம், அந்த கண்ணனுடைய ஊர் திருவரங்கம் அப்படின்னு சொல்றா. எந்த சரித்திரம்னு கேட்டால் சிசுபாலன் அவனோடு சம்பந்தப்பட்ட ஒரு விருத்தாந்தம், ருக்மிணி கல்யாண விருத்தாந்தம். இந்த ருக்மிணி கல்யாணம் ரொம்ப அழகான நிகழ்வு. அந்த ருக்மிணி கல்யாணத்தில் என்னாகிறது என்று கேட்டால், சிசுபாலனுக்கு ருக்மிணியை கொடுக்க வேண்டும் என்று ருக்மிணியினுடைய அண்ணன் ருக்மி என்பவன் எண்ணினான். அதனால் அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் முடிஞ்சிடுத்து. கண்ணாலம் கோடித்து எல்லாம் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் அலங்காரங்கள் எல்லாம் முடிஞ்சிடுத்து. மேலும் சொல்றா, கல்யாணம்னு சொன்னால் முன்னாடி நாள் மாப்பிள்ளை அழைப்பு ஜானவாசம் அது இது இருக்குல்ல, எல்லாம் முடிஞ்சுட்டு சிசுபாலன் எல்லாம் பண்ணிட்டான். அதுக்கு மேலே இவன் இருக்கான், கன்னி தன்னை கைப்பிடிப்பான் திண்ணார்ந்திருந்த இவ்வளவு தூரம் வந்துடுத்து, நமக்கும் கல்யாணம் ஆக போறதான்னு இருந்தவன் இவ்வளவு தூரம் ஆன உடனே இனிமே ஆயிடும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறான். திண்ணார்ந்திருந்த சிசுபாலன் தேசழிந்து, அவன் இப்படி நினச்சிட்டே இருக்கான். ஒரு பக்கம் மனையில் உட்காந்து இவன் பண்ண வேண்டிய காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கானா. அந்த பக்கத்தில் ருக்மிணி அவள் அவர்களுடைய குலதெய்வத்தை தொழ வேண்டும் என்பதற்காக சென்னபோது அங்கே கண்ணன் வந்து பாஞ்சஜன்யத்தை ஊதினான். பாஞ்சஜன்யத்தை ஊதின உடனே கண்ணன் வந்துட்டான், நம்மை அழைத்து செல்ல போகிறான் என்று ருக்மிணி உறுதி கொண்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கும்போது கண்ணன் வந்தான், கவர்ந்து சென்னான். அவ்வளவுதான். இவன் பாட்டுக்கு இந்த மனையில் உட்காந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஹோமம் இத்தியாதிகள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் செய்தி வருகிறது, ஆச்சு ருக்மிணி காணும், அவள் அபகரிக்கப்பட்டாள். அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் திண்ணார்ந்திருந்த சிசுபாலன் தேசழிந்து அண்ணாந்திருக்கவே, எந்த மனையில் உட்காந்துட்டு இருந்தானோ அங்கேயே அப்படி அண்ணாந்து இருக்கானான். அண்ணாந்திருக்கவே ஆங்கவளை கைப்பிடித்த பெண்ணாளன். ரொம்ப அழகான வியாக்கியானம் பண்ணுகிறார்கள். கல்யாணத்தில் முன்னாடி பண்ண வேண்டிய பூர்வ கர்மங்கள் எல்லாம் சிசுபாலன் பண்ணிட்டானான். கண்ணன் பார்த்தான், திருப்பி அதெல்லாம் யாரு பண்ணிட்டு நேராக பாணிகிரகணத்தை பண்ணிட்டு கிளம்பிட்டானா. கைப்பிடித்த பெண்ணாளன். அவ்விதமான கண்ணன் இருக்கக்கூடிய ஊர் என்னதுன்னு கேட்டால் திருவரங்கமேன்னு தெரிவிக்கிறார்கள். அங்கே அதை பார்க்கும்போது ஒன்று ஞாபகம் வருகிறது. இதோ ஒவ்வொரு திவ்யதேச தெம்பெருமானும் திருப்பாவையில் ஒவ்வொரு வார்த்தையை கேட்டு தேவாதி தேவன்னு சொன்னாளே, அப்போ நம்மளை தான் ஆசைப்படுறா போல இருக்கு அப்படின்னு இப்படி நினைத்திருக்க நினைத்திருக்க கடைசியில் இந்த திருவரங்கநாதர் வந்தார். உங்களுக்கெல்லாம் கிடையாது, எனக்காக இருக்கக்கூடிய வழிவள் அப்படின்னு சொல்லி அவளை விவாகம் செய்து கொண்டு சென்றார் அப்படின்னு ரசோக்தியாக சொல்லலாம். அதில் கடைசியில் கேட்கக்கூடாது, அப்போ சிசுபாலன் மாதிரியா மற்ற திவ்யதேச தெம்பெருமான்கள்லான்னு அப்படி கேட்கக்கூடாது. திருஷ்டாந்தத்தில் அது தாத்பரியம் கிடையாது. கண்ணன் மற்றவர்களை, அதாவது அங்கே சிசுபாலனை ஏமாற்றி விவாகம் பண்ணி கொண்டான், அந்த மாதிரி திவ்யதேச தெம்பெருமான்களையும் ஏமாற்றி திருவரங்கநாதர் பண்ணி கொண்டார் அப்படின்னு ரசோக்தியாக சொல்லுவது. உண்மையில் மற்ற திவ்யதேச தெம்பெருமான்கள் வேறு, திருவரங்கநாதர் வேறு அப்படின்றது உண்டா? அது கிடையவே கிடையாது. எல்லாரும் ஒன்றுதான். ஸ்வரூப ஐக்கியம் அப்படின்னு சொல்லுவா. திருமேனியில் குணங்களில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்தாலும் ஸ்வரூபம் என்பது ஒன்று தான், அதே எம்பெருமான் தான். ஆகையால் இந்த திருவரங்கநாதருக்குத்தான் திருப்பாவை முப்பதும் அப்படின்றது அன்னவையர் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் என்று சொல்லுகிற ரீதியிலே அமைந்துள்ளது என்று சொல்லி அடியேன் சொல்லிக்கொண்டு, இதில் சும்மா அதிகமான வார்த்தைகள் ரசோக்தியாக சொன்னதே தவிர உண்மையில் அதெல்லாம் கிடையாது. அந்த பெரியோர்கள் சொன்னதெல்லாம் பூர்வபக்ஷமும் கிடையாது, அடியேன் சொன்னது சித்தாந்தமும் கிடையாது. அதெல்லாம் ஒரு ரசோக்தியாக சொன்னேன். ஆகையால் யாரும் மனதிலே வாங்கிக் கொள்ளக்கூடாது அப்படின்றதை தெரிவித்து கொண்டு அமைகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன்.
அதாவது இந்த உபன்யாசத்துக்கும் பெரியாழ்வாருக்கும் கூட ஒரு தொடர்பு இருப்பதாக அடியனுடைய ஒரு பாவனை. அதாவது இந்த பட்டியலில் அடியனுடைய பெயர் இல்லை, அதை அடியன் குற்றமாக சொல்லவே விரும்பல, ரசோக்தியாக ஒன்று சொல்கிறேன். அதாவது திருப்பாவை சதசு நடக்கிறது, இன்ன சுவாமிகள் எல்லாம் பேசுகிறார்கள்னு ஒரு பட்டியல், அதை பெரிய பெருமாள் பார்த்திருப்பது போலும். ஏனென்றால் பெரியாழ்வாரை அழைத்தார். பெரியாழ்வாருக்கு ஸ்வப்னத்தில் வந்து எம்பெருமான் சேவை சாதித்து சொல்கிறான், அந்த இடத்துல சதசு நடக்கிறது, அங்கே என்னுடைய பரத்வத்தை ஸ்தாபிப்பதற்கு ஆள் இருப்பாளான்னு தெரியாது, நீ இருப்போம் அப்படின்னு அனுப்பினா மாதிரி அங்கே திருப்பாவை சதசில் பல திருநாமங்கள் இருக்குது. ஆனால் திருவரங்கத்திலேருந்து யாரும் போகிற மாதிரி தெரியல, நமக்காகத்தான் திருப்பாவை, நீர் அதை போய் ஸ்தாபித்து கொண்டு வாரும்னு அனுப்பினது போல் அடியன் பாவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீநிதி சுவாமி அவருடைய நியமனம் அதை சிரமேற்கொண்டு தான் இங்கே வந்தேன். அதனால் சுவாமி மூலமாக திருவரங்கநாதரே அங்கே போய் நாம் தானே நிரூபித்து வாரும்னு சொன்னது போல அடியை நினைத்து கொண்டு ஏதோ ஒரு வார்த்தைகளை பேசியிருக்கிறேன். இவ்விதமான வாய்ப்பளித்த ஸ்ரீயுவே ஸ்ரீநிதி சுவாமி, அதே போல இதை நன்கு நிர்வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீதரன் சுவாமி அவர்களுக்கும் அடியனுடைய கிருத்தஜதையை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அடியன் இந்த வருஷத்திலேயே சுவாமியினுடைய அந்த நிகழ்ச்சிகளிலே 2 முறை பங்கு பெற்று விட்டேன். அந்த மாதிரி பல கைங்கரியங்களை தம்முடைய சபை மூலமாக பண்ணி கொண்டிருக்கிறார். ஸ்ரீநிதி சுவாமி முன்னாடியே தெரிவித்தார். அந்த விஷயங்களை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் திருவுள்ளத்திலே கொண்டு அந்த கைங்கரியங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் ஆதரவையும் தெரிவிக்க வேண்டும் அப்படின்றதை தெரிவித்து கொண்டு அடியேன் அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயான் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பெரிய பெருமாள் தன்னை.